இப்போ வந்து Congress வந்து இதுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அவங்க ஏன் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க? இங்க பாருங்க, இன்னும் வந்து எம்பிஸ் பதவி பிரமாணம் ஆகலை, அது வேற ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மகாலட்சுமி ஸ்கீம் வந்து அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ணணும்ட்டு, அது வேற விஷயம், விட்டுடுவோம். ஆவாங்களா ஆக மாட்டாங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் ஆக மாட்டாங்க. ஏன்னா அது இன்னொரு விதமாகவும் நான் யோசிக்கிறேன். என்னன்னா இப்போ அவங்க ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இது நடுவில் கொஞ்சம் சின்னதாக டீவியேஷன், மன்னிச்சுக்கோங்க. 543ல் Congress 99 ப்ளஸ் சமாஜவாதி எல்லாம் சேர்த்திங்கனாக்கா ஒரு 136 பேர் வராங்க. அவங்க போயிட்டாங்கனாக்கா பாக்கி 407 தான் இருக்கும். ஓகே, 407 எம்பியில் வந்து 300 எம்பி என்டிஏ கூட்டணி. எந்த பில் ஆனாலும் ஈஸியாக பாஸ் பண்ணலாம். அது கூட ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்கலாம். இது என்னுடைய யூகம் தான், நான் இது கன்ஃபார்ம்டாக சொல்லலை. ஓகே, இப்போ பேக் டு இதுக்கு வந்துடும் நம்ம. ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கும்போது ட்ரைபல்ஸுக்கு பல நலத்திட்டங்கள் எல்லாமும் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு நடுவில் இந்த மாதிரி ட்ரைபல் ஏரியாவை நீங்களும் பார்த்துட்டு வாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் நமது ஜனாதிபதி திருமதி முர்மு அவர்கள் இதே கிரேட்டர் நிக்கோபார் ஐலாண்டுக்கு போயிட்டு அந்த ட்ரைபல் ஏரியாவெல்லாம் இவாலுவேட் பண்ணிட்டு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடு, சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எடுத்து தான் எல்லாரையும் கலந்து ஆலோசிச்சு இது 5 வருஷம் ஆயிருக்கு பாருங்களேன். 2019லேருந்து இன்னைக்கு பாருங்க 5 வருஷம் ஆயிருக்கு ஒரு ப்ராஜெக்டை எஸ்ன்னு சொல்றதுக்கே. அதுக்கப்புறம் கட்டுமான வேலை, இங்க நான் சொன்ன மாதிரி முழு ப்ராஜெக்ட் 2058ல தான் முடிய போகுது. 28ல இந்த முதல் கட்டம் ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். மொத்தமா வந்து 16 மில்லியன் TEU cargo அங்கேருந்து போகுது. அதாவது 1,60,00,000 கண்டெய்னர் ஒரு வருஷத்துக்கு அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் ஆகும். இந்த இடத்துல வந்து Congress மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. அதுல குறிப்பா ஆஸ் யூஷுவல் jairamramesh அவங்க கம்யூனிகேஷன் மாஸ்டர், அவர் டிவியில ஊடகத்துலலாம் வந்து சொல்லிட்டாரு, நாங்க வந்து இதை கம்ப்ளீட்டா எதிர்க்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி சைனாவுக்கு இது என்னென்ன பிரச்சனை, அவங்க எதுன்னு இது பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நான் சொன்ன மாதிரி இது ஒண்ணுதான், 75% அவங்களோட கடல் வாணிபம் இந்த ரூட் வழியா தான் போகுது. அதை தவிர 70% கச்சா எண்ணெய் கல்ஃப் கண்ட்ரீஸ்ல இருந்தெல்லாம் இந்த ரூட் வழியா தான் போகுது, அந்த சைனாவுக்கு போகுது. இது விட முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த southchinasea, இந்த மலாக்கா ஸ்ட்ரெயிட், அதெல்லாம் அந்த அங்க இருக்கிற பல கண்ட்ரிஸ் என்ன அடிக்கடி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, சைனா வந்து தன்னுடைய வணிக கப்பல்கள் அப்படின்னு சொல்லிட்டு போர்க்கப்பலும் போகுது, நிறைய வேவு பார்க்குறாங்க, ரொம்ப தொந்தரவா இருக்கு அப்படிங்கிறது. இப்ப அதை வந்து ஒரு புல் ஸ்டாப் வைக்கிற அளவுக்கு வந்துடும். அட்லீஸ்ட் 28ல இருந்தாவது வந்துடும் நமக்கு. இதுதான் வந்து சைனாவுக்கு மிகப்பெரிய தலைவலி. இது என்னடா இது, நம்ம பாட்டுக்கு ஃப்ரீயா போயிட்டு இருந்தோம், இந்தியன் ஓஷன்லலாம் நிறைய கப்பல்கள் நிக்குது சைனா வருது அப்படிங்கிறது தான் எல்லாருமே சொல்றாங்க அப்சர்வர்ஸ்லாம். இது வந்து சைனாவுக்கு ஒரு பெரிய தலைவலியா இருந்தனால தான் இப்ப நீங்க புரிஞ்சுக்கணும் தயவு செஞ்சு, MOU என்ன போட்டாங்க, இங்க இருக்கிற எதிர்கட்சி தலைவர் வந்து என்ன MOU போட்டாங்க, நாங்க உங்களுக்கு எல்லா விதத்திலையும் சாதகமா இருப்போம், உங்களுக்கு பாதகமான எந்த செயலையும் நாங்க எடுக்க மாட்டோம், செய்ய மாட்டோம்னு போட்டிருக்காங்களா என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல இன்னி வரைக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி அப்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம் இல்லையா, அதுக்கு வந்து கவர்மெண்ட் சரியான பதிலும் கொடுத்துட்டாங்க. jairamramesh திருப்பி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ப்ராஜெக்டை நீங்க எடுக்கக்கூடாது, இதை வந்து கிடப்புல போட்டுறணும். அப்படியே பார்க்கணும்னா கூட முதல்ல வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி வைக்கணும், அந்த ப்ராஜெக்டை தரவா வந்து நாங்கள் அனலைஸ் பண்ணணும், எல்லாத்தையும் சரி பார்த்து அதுக்கப்புறமா எஸ்ன்னு சொன்னா பண்ணலாம், ஆனா அநேகமா சொல்ல மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டாரு அவர். ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிங்கிறது வந்துங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி அப்படின்னு ஒண்ணு வந்துச்சுன்னா எந்த வேலையும் எதுக்காக அந்த கமிட்டி போட்டிருக்கோ அந்த வேலை ஆகாது அப்படிங்கிறது தான் அதனுடைய முடிவு. இது வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் அப்படிதான், எந்த ஜேபிசி எடுத்தாலும் அது அப்படிதான் ஆகும் இது மாதிரி. ஸோ இப்போ வந்து காங்கிரஸினுடைய நிலைப்பாடு இது மாதிரி இருக்கு இல்லையா, இதை ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. பத்திரிகைகள்லாம் 2-3 பத்திரிகைகள் தான் வந்திருக்கு, இன்னும் பிரபலமா வரல. அவங்க சொன்னது வந்திருக்கு. ஆனா இதுல வந்து என்னென்னலாம் நலன்கள் இருக்கு, பெனிஃபிட்ஸ் இந்தியாவுக்கு எப்படி இருக்கு, அதை பத்தி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. 72,000 கோடி சாதாரண விஷயம் இல்லைங்க. அதுக்கான நம்மளுடைய வரி பணங்களை வச்சு நாட்டினுடைய பாதுகாப்புக்கும் வளர்ச்சிக்கும் இந்த கவர்மெண்ட் செய்யுது. அதை உணரவே இல்லை. யாருக்கோ ஹெல்ப் பண்ணணுங்கிற மென்டாலிட்டியில தான். நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி யாரு முட்டுக்கட்டை போட்டிருக்காங்கன்னா இப்போ இந்த ப்ராஜெக்டே கூடாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல வந்து இவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி முதல்ல நான் சொன்னேன், இந்த சோசியல் ஆக்டிவிஸ்ட் இருப்பாங்க, என்விரான்மெண்டல் ஆக்டிவிஸ்ட் இருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து இன்னும் பல பேர் இருப்பாங்க இல்லையா, பயோடைவர்சிட்டி ஆக்டிவிஸ்ட், கிளைமேட் ஆக்டிவிஸ்ட், இவங்க எல்லாருக்கும் பின்னாடி யார் இருக்காங்கன்னா யார் இருக்காங்க? congress தான். சரி, congress இவங்களுக்கு ஒரு NGOன்னு ஒன்று இருக்கும்ல, அது இன்னும் பேர் வரல அந்த NGO. இப்போ இந்த இடத்துல இந்த NGOஸை பத்தி சில விஷயங்களை நான் படிச்சே சொல்லிடுறேன், அப்போ உங்களுக்கு அது புரியும். theothermedia அப்படின்னு ஒரு NGO இருந்தது. அதனுடைய எர்னஸ்ட் தீனதயாளன் அப்படிங்கிறது தான் அதுக்கு சேர்மன். அவர் டெல்லியில ஆபீஸும் டெல்லி, அவரும் டெல்லியில இருக்காரு. அவரு கூட வந்து முத்துசாமி சுப்பிரமணியம்னு ஒருத்தர் இருக்காரு, அதுக்கப்புறம் அர்ச்சனா சேகர்னு ஒரு, இவங்கெல்லாம் ஒரு கூட்டம் டெல்லியில உட்காந்துருக்காங்க. இந்த அதர் மீடியாவை பத்தி நீங்க கேள்விப்பட்டீங்கன்னாக்கா இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறது பாருங்க. இந்த அதர் மீடியா வந்து என்னன்னா கிட்டத்தட்ட 3.54 கோடி ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் FCRA கீழே வாங்கியிருக்காங்க. அதுல வந்து 2.79 கோடி செலவு பண்ணியிருக்காங்க. 2019ல இருந்து 2021 வரைக்கும் 3 வருஷத்துல, 19, 20, 21, இந்த 3 வருஷத்துல கிட்டத்தட்ட 3.5 கோடி வாங்கிட்டு 2.75 கோடி செலவு பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் இவங்க சொல்றாங்க. இதுல என்ன அப்படின்னாக்க, இது வந்து theothermedia வந்து அவங்க ஷார்ட்டா டாம் அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க, டாம் அண்ட் ஜெரி மாதிரி டாம். இந்த FCRAல வந்து பார்லிமெண்ட்ல வந்து Congress எம்பி கொஸ்டின் எழுப்பியிருக்காரு. யாரு இந்த அதர் மீடியா, இவங்க வேலை என்ன, இவங்களுக்கு எங்கேருந்து பணம் வருது அப்படின்னு சொன்னதுக்கு அதுக்கப்புறமா தான் கவர்மெண்ட் வந்து சரிப்பா எல்லா டீட்டெயில்ஸும் எங்ககிட்ட இருக்கு, இதோ தரோம், நாங்க முன்னாடியே செஞ்சு வச்சுட்டோம், சொன்னா உங்களுக்கு கோவம் வரும், இதோ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க எல்லாம். இது யார் வந்து இது பண்ணாங்கன்னா, இந்த டாம் வந்து யார் யாரெல்லாம் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்கன்னு பாருங்களேன். Tom has received funding from dubious organisation like Catholic Organisation for Relief and Development Aid, CORDAID, number 1. அது வந்து நெதர்லாண்ட்ஸ்ல இருக்கிறது. அதுக்கு அடுத்தது the World Christian Association for Christian Communication, இது கனடால இருக்கு. இதுக்கு அடுத்தது பாருங்க, the Christian Conference of Asia. இதுக்கப்புறமா the official international aid organisation for the Irish Catholic Church. இதுக்கப்புறமா பிரெட் ஃபார் the world, இது வந்து உலகத்துல வந்து ஆக்டிவா டெவலப்மெண்ட், ரிலீஃப் இது மாதிரி கொடுக்கலாம். அதுவும் அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாருங்களேன், globally active development and relief agency of Protestant churches in Germany. இவங்க எல்லாம் இந்த டாம் the other மீடியாவுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் நீங்க என்ஜிஓவா சமூக தொண்டு ஆற்றுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, பணம் கொடுத்து செஞ்சிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி எவ்வளவு பணம், 3.5 கோடி, 2.75 கோடி செலவு பண்ணியிருக்காங்க. இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் கவனிச்ச போது எதுக்காக இந்த மாதிரி சர்ச்சஸ்ல இருந்தோ இதுல இருந்தோ பணம், இந்த வேரியஸ் ஆர்கனைசேஷன் நான் சொல்லியிருக்கேன், திருப்பி நான் சொல்ல விரும்பல, ஒரு தடவை கேட்டதே போதும். அதுல இருந்து வாங்கின எல்லா பணத்தையும் எதுக்காக வாங்கினாங்களோ, என்ன காரணம்னு சொல்லி வாங்கினாங்களோ அதுக்கு செலவு பண்ணாம, அதிர்ச்சி அடையாதீங்க, தூத்துக்குடி காப்பர், அந்த ஸ்டெர்லைட் காப்பர் ஃபேக்டரி இருக்குல்ல, அதை மூடுறதுக்கு போராட்டம் நடத்துறதுக்கு செலவு பண்ணிருக்காங்க. இது நான் சொல்லல, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட ரிப்போர்ட் Congress எம்பி கேட்ட பதிலுக்கு கொடுத்துருக்காங்க, பார்லிமெண்ட்ல வச்சிருக்காங்க. இதனால என்ன ஆயிருக்கு அப்படின்னாக்க, இந்த எஃப்சிஆர்ஏக்கு வந்து அவங்க டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. நீங்க எதுக்காக டொனேஷன் வாங்குனீங்க வெளிநாட்டுல இருந்து, எந்தெந்த ஆக்டிவிட்டீஸ்லாம் செலவு பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்டபோது அவங்களால சரியான பதில் கொடுக்க முடியாததுனால அவங்களுடைய FCRA foreign contribution regulation act 2010 வந்தது. அதை பற்றியும் சொல்லியிருக்கேன் நான். யாரால வந்தது, எதுக்காக வந்தது அப்படிங்கிறது ஒமிடியார் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க வரும்போது தான் அந்த ஆக்டே வந்தது. அதுக்காக அதை வந்து என்ன பண்ணாங்க, நீங்கள் ஒன்றும் நடைமுறை வழிமுறை எதுவுமே செயல்பாடு எதுவுமே அப்ஜெக்டிவ் எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு லைசன்ஸை கேன்சல் பண்ணிட்டாங்க. சரி, இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வேற ஏதாவது ஒரு ரூபத்தில் இன்னொரு பேர் வச்சுட்டு வருவாங்க. The other மீடியாங்கிற மாதிரி இந்த செகண்ட் மீடியா அப்படின்னு கூட வரலாம், அது வரலாம், அது எதை வேணா பண்ணலாம், அவங்க வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா புது புது அவதாரம் எடுக்கிறது தான் அவங்க இந்த என்ஜிஓஸ்னுடைய இது கதையே அப்படிதான். இதில் நம்ம என்ன இதுல இருந்தெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, சரி இப்ப வந்து அறுதி பெரும்பான்மை இல்லை, இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே வந்து ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு கம்யூனிஸ்ட் லேடி லீடர் அவங்க வந்து ஓப்பனா சொல்லியிருக்காங்க, தெருவில் இறங்கி போராடுவோம், பார்லிமெண்ட்டை நடக்க விட மாட்டோம் அப்படின்னு. இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா இது வந்து அவங்களுக்கு ஒன்றும் போக போறது கிடையாது. இந்த என்டையர் இந்திய முழு நாட்டுக்குமே இது வந்து பிரச்சனை தான். எந்த ப்ராஜெக்டா இருந்தாலும் இந்த மாதிரி அப்போஸ் பண்ணிங்கன்னா, இப்போ தூத்துக்குடியில் இருக்கிற ஸ்டெர்லைட் காப்பர் ப்ராஜெக்டை வந்து சுப்ரீம் கோர்ட்டு இது பண்ணிடுச்சு. அதனால நான் அதில் போற விரும்பலை. ஆனால் சில வல்லுநர்கள் கொடுத்த ரிப்போர்ட்டையும் நான் படிச்சிருக்கேன். அதனால வந்து எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. இது சைனாவின் தூண்டுதல்னால காப்பரை வந்து india இறக்குமதி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக, தன்னிறைவு அடையக்கூடாதுங்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு உத்தி. அதை ஒரு வழியாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம வந்து காப்பர், ஏன்னா காப்பர் இல்லாமல் எந்த விதமான எலக்ட்ரிசிட்டி கண்டக்ஷனும் நடக்காது. உங்கள் வெஹிக்கிள்லேருந்து வீட்டிலேருந்து எதாக இருந்தாலும் சரி, வெளியில் போடுற ஒயர் வேணால் வேற மெட்டல், ஏன்னா அதை திருடிட்டு போய் விற்றுருவாங்க. காப்பர் காஸ்ட்லி மற்ற மெட்டலை விட. அதனால அந்த மற்றபடி காப்பர் வந்து ரொம்ப ரொம்ப important electronics and electricity and எலக்ட்ரானிக்ஸில், அந்த சிப் மேக்கிங் அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது. அதனால அது வந்து இப்போ கடைசியில் நம்ம என்னன்னா வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். அது தனி ஸ்டோரி, அதை விட்டுடுவோம். இப்போ நம்ம வந்து ஆனால் கவர்மெண்ட் வந்து உறுதியாக இருக்காங்க, எந்த சவால் வந்தாலும் இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சைனாவுக்கு வந்து பல விதத்தில் த்ரெட்டு கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட என்ன ஆயிடுச்சுன்னா அமெரிக்காவே வந்து ஸ்லோலி வந்து இந்தியாவை கூட்டு சேரலாம் அப்படிங்கிறத போன வீடியோ இந்த எஸ்பெஷலி மிரேஜ் 2000 பற்றி போட்டிருந்ததுல வந்து சில கமெண்ட்ஸ்லாம் படித்தேன் நான். அதில் வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்க, அமெரிக்காவை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முதல் பாயிண்ட் வந்து அமெரிக்காவை வந்து india நம்புறதுங்கிறது வேற, நம்பாமல் இருக்கிறதுங்கிறது வேற. அவங்க கிட்ட ஆயுதம் வாங்காதீங்க, இந்த F-21 வந்து டுபாக்கூர் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. ஆனால் டெக்னாலஜி இருக்கு. அமெரிக்காவுடைய F-16 வந்து நம்ம வீழ்த்தினோம்னா, நான் திருப்பி திருப்பி நான் சொல்றேன், அது இந்திய வீரர்களுடைய திறன். அதுக்காக அந்த விமானம் போய் அது வந்து வேஸ்ட்டு, அது வந்து சப்ஸ்டாண்டர்டு அந்த மாதிரி நினைக்க கூடாது. First point. அதே F-16 நம்ம கிட்ட இருந்தா இன்னும் எவ்வளவு திறமையா அடிபட்டிருப்போம் அப்படின்னா அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இது F-21ஐயோ இல்லை அமெரிக்காவுடைய சேர்ந்து இருக்கிறதையோ உடனடியா யாருமே எடுக்க போறது கிடையாது, நாளைக்கே போய் வாங்க போறதும் கிடையாது. இதெல்லாம் வந்து அவங்க கொடுத்துற, அமெரிக்கா இந்தியாவுக்கு கொடுத்துருக்கிற ப்ரப்போசல் தானே தவிர, நான் இந்த india வந்து நாங்க வாங்கணும், எங்களுக்கு நீங்க வாங்க கொடுங்க அப்படின்னு அந்த மாதிரியே கிடையாது. அதாவது அந்த வீடியோல என்ன விஷயம் சொல்லியிருக்கு. அதே மாதிரி சில பேர் இந்த பழைய விமானத்தை வாங்கிட்டு 10 வருஷம் கழிச்சு செய்ய போறீங்க, என்ன அதனால யூஸ், அதுக்கப்புறம் 15 வருஷம் அப்படி கிடையாது. இன்னைக்கு தேதிக்கு உங்ககிட்ட ஸ்ட்ரென்த் இருக்கான்னு காமிக்கணும். உங்ககிட்ட ஸ்ட்ரென்த் இல்லைன்னா நீங்கள் சீண்டப்படுவீர்கள், நாடு சீண்டப்படும். அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, கொண்டு வந்து நிறுத்துறாங்க. கப்பலையும் சரி, போர் விமானங்களையும் சரி, போர்க்கப்பல்களையும் சரி. அதுக்கு நம்ம தயாரா இருக்கோங்கன்னா அடுத்த 10 வருஷம் கழிச்சு புதுசா வந்து 96 MK2 வரப்போகுது தேஜஸ், அதை தவிர ரஃபேல் வரப்போகுது. இன்னும் வேற என்னென்ன வாங்க போறாங்கன்றது நமக்கு தெரியாது. அதெல்லாம் சீக்கிரட்டா தான் இருக்கும், வெளியில வரும்போது தான் தெரியும்.
எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, அமெரிக்காவுக்கு வந்து அமெரிக்கான்னு மட்டும் இல்லை, முழு யூரோப்பு, அப்புறம் அமெரிக்கா, பல African countries, even Gulf countries எல்லாருமே சைனாவை வேண்டா வெறுப்பா பாக்குறாங்க. எதனாலன்னா அவங்களுடைய கொள்கை அந்த மாதிரி. நான் தான், எனக்கு தான் எல்லாமே, உங்களுக்கு நான் வந்து உதவி செய்ய, நான் வந்தேன்னா உதவின்ற பேர்ல நான் வந்து எதையாவது உங்ககிட்ட இருந்து எடுத்துக்கிட்டு போவேன், நான் பயனடையணும் அப்படிங்கிற இது வந்து நம்பகத்தன்மை இல்லாததுனால, அதனாலதான் நான் அந்த வீடியோவை சொன்னேனே தவிர அதுல வந்து நாளைக்கே போய் india வந்து F-21 வாங்க போகுது, 10 வருஷத்துக்கு வந்து இதுக்கு கைலாங்கடையில இருக்கிறது அப்படிலாம் கிடையாது. இதுல நம்ம ஒண்ணு நினைச்சுக்கணும், எனக்கு வந்து தெரிஞ்ச விஷயம் வந்து நான் 5% தான் நான் நினைப்பேன் என்னை பொறுத்த வரைக்கும். 95 கட்டுறது கைமண் அளவுங்கிற மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும். நமக்கே இந்த அளவுக்கு விஷயம் தெரியுதுன்னா அங்க மேல உட்காந்துருக்காங்களே நாட்டு நலனுக்காகவே முழுசா பாடுபடுறோம், அவங்களுக்கு எவ்வளவு விஷயம் தெரிஞ்சிருக்கணும்னு நம்ம கொஞ்சமாவது யோசிக்கணும். தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க. நமக்கு தெரிஞ்சதை விட 10 மடங்கு 100 மடங்கு அவங்க அனலைஸ் பண்ணியிருப்பாங்க, தெரிஞ்சிட்டு இருந்திருப்பாங்க. நான் அதுக்காக கமெண்ட் போடுற தப்புன்னு சொல்லலை, ஒரு புரிதல் இல்லாம கொஞ்சம் பாருங்க. அது மாதிரி இந்திய அரசு எனக்கு ஒன்றும் ஆக போகுது, இந்திய அரசையும் இந்திய பிரதமரையும் நம்ம வந்து நம்பணும், அந்த நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். இது வந்து congress திருப்பி இந்த ப்ராஜெக்டை இது பண்ண போறாங்க. இது மாதிரி இன்னும் எத்தனை ப்ராஜெக்டை செய்ய போறாங்க. நான் POK கூட நான் சொன்னேன், சைனா கிட்ட இருக்கிற துண்டு துண்டான நிலங்களெல்லாம் எடுக்கிறதுக்கு தான் ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்குன்னு. அமெரிக்கா மட்டும் இல்லை, நிறைய கண்ட்ரீஸ் வந்து இப்போ நமக்கு இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஆதரவும் இது மூன்றாவது முறையாக ஜெயிக்கிறதுல வந்து இன்டர்நேஷ்னல் லெவல்ல எல்லாமே படுத்துறோம், மதிப்பே போயிடும், பிரதமர் மோடிக்கு ஒன்றும் அவரால் செய்யவே முடியாது, அங்கே போக முடியாது, பேச முடியாது. அப்படி கிடையாது, இன்னும் ஸ்ட்ராங் ஆகிட்டுங்கிறது இப்போ சப்போர்ட் வந்துட்டு இருக்கு. அடுத்தது வந்து திபெத் எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற டாபிக் இன்னைக்கு சைனாவுக்கு பொறுத்த வரைக்கும் அப்படியே எரியுது சைனால. அந்த டாபிக் திபெத். இன்னைக்கு வந்து அமெரிக்கன் டெலிகேஷன் வந்திருக்கு. அமெரிக்கன் டெலிகேஷன் தான் நம்ம நாடு மாதிரி கிடையாது. எதிர்க்க இப்ப ஆளக்கூடிய டெமோக்ராட்டிக் கட்சியும் சரி, ரிப்பப்ளிகன் கட்சியும் சரி, மூணு மூணு பேர் கூட்டணி. அவங்க இதுல வந்து congress பிரசிடென்ட்டுக்கு அடுத்தது congress. அதுல ஒரு டெசிஷன் எடுத்தாங்கன்னா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அதை கண்டினியூஸா ஃபாலோ பண்ணுவாங்க. இப்ப அடுத்தது வேற ஏதாவது பிரசிடென்ட் வந்தா அவரும் இதைத்தான் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்க கிட்ட கண்டிஷன்ஸ் இருக்கு. ஸோ பார்க்கலாம். மேலும் பல விவரங்கள் வரும்போது உங்களோட ஷேர் பண்றேன். நன்றி, வணக்கம். உங்க கருத்துக்களை பதிவிடவும்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.